உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நிலைப்பாலு. உறவுகளே, நம் சமூகத்தில் வந்து அரசியல் அதிகாரம் கிடையாது. ஆனால் அரசியல் அதிகாரம் பெறுவதற்கான மிகப்பெரிய தலைமை இருக்கிறது. அவரை நம்ம சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மனவேதனையும் மனக்குமுறலும். நம்ம அதாவது ஒட்டுமொத்தமாக நாம் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு பெருமைப்பட வேண்டும். நானும் அப்படியே அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கு மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். நம்ம இப்போ பேச போகிறது டாக்டர் ஐயா அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது தன்னை முழுவதுமாக இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்த ஒரு தலைவனை சமூகம், என் சமூகம், என் சமூகம், என் சமூகத்திற்கான வளர்ச்சி என்று ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் ஒரு தலைவனை புறந்தள்ளி இந்த மாதிரியான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம் சமூகத்தை சார்ந்த துரோகிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவரை அவதூறாக பொது இடங்களிலும் பொது மேடைகளிலும் பேசி இணக்கங்களை ஏற்படுத்த விடாமல் பிளவுகளையே ஏற்படுத்தி இந்த சமூகத்திலிருந்து அவரை புறந்தள்ளுவதற்கு ஆயுத எழுத்தாக இருந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆக என் சமூக மக்கள் நன்றாக நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நேற்று சின்ன உடைப்பில் பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனை யாரால் நடந்துச்சு? நீ அந்த இடத்துக்கு கையெழுத்து போடலை, அந்த இடத்துக்கு அவங்க இடத்துல பணம் வாங்கலை, காசு வாங்கலைன்னா அந்த பிரச்சனை அங்கே வருமா? எங்களால் இடம் தர முடியாது அப்படின்ட்டு அந்த பிரச்சனை வருமா? வராது. ஆல்ரெடி வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது அறநூறு ஐநூறு ஏக்கர் வந்து நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஆனால் பழையபடியும் நம்ம இடத்துல தான் அந்த இடத்த பிடுங்குறாங்கங்கிறது நல்லா தெரியுது. தெரிந்திருந்தும் நீங்கள் வந்து அந்த செயல்களை செஞ்சீங்க. அதாவது உங்களின் தவறினால் அந்த பிரச்சனை ஏற்பட்டதுன்னு தான் உண்மை. ஆனால் எந்த தவறும் செய்யாத மக்கள் தான் தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை புரிந்து தன்னோட குடும்பத்திற்காக உழைக்க சென்ற மாஞ்சோலை மக்கள் வந்து எந்த ஒரு தவறும் செய்யாத இன்னைக்கு தெருவில் வந்து நிற்கக்கூடிய சூழல் உருவாக்கியிருக்கு. எந்த எந்த அமைப்பாவது எந்த சங்கமாவது அங்கே போய் பேசுனீங்களா? அங்கே என்ன நடந்துச்சு அந்த மக்களுக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்டிங்களா? கிடையாது. ஆனால் தன்னை முழு நேரமாக முழு நேரமும் வந்து மாஞ்சோலை மக்களுக்காக எந்நேரமும் குரல் கொடுத்து பல்வேறு டெல்லியிலும் சரி, தமிழகத்திலும் சரி, அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து போராட்டங்களை முன்னெடுத்து நீதிமன்றங்கள் வரை சென்று, அதாவது நீதிமன்றங்கள் வந்து சென்றது மட்டுமல்ல, தன் சமூக மக்களுக்காக இந்திய வரலாற்றிலேயே தன் சமூக வரலாற்று மக்களுக்காக நீதிமன்றத்தில் வாதாடிய தலைவன் எவனாவது உண்டான்னு பாருங்க. முதல்ல என் மக்களுக்காக வாதாடிய தலைவர் எவனாவது இருக்கான்னு பாருங்க, கிடையாது. ஆனால் ஒப்பற்ற தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் அவர்களை பெருமையை வந்து அந்த மாதிரி ஒரு தலைமை கிடைப்பதற்கு நம்ம பெருமைப்படணும். அதே போல் உலக வரலாற்றிலேயே வெள்ளை அறிக்கை மூலம் பேசக்கூடிய ஒரே தலைவர் அப்படின்னா டாக்டர் ஐயா அவர்கள் தான். அப்படியே புல்லரிக்கை பாருங்க. அந்த மாதிரி யாருன்னு ஒரு தலைவர், உன் எதிரிக்கு தெரிகிறது உன் தலைவர் யார் என்று, உன் எதிர் உன்னை வீழ்த்தக்கூடியவர்களுக்கு தெரிகிறது இவர்களுக்கான தலைவர் யார் என்று. ஆனால் நீ புரிஞ்சுக்கிறாம செயல்படுறீங்க. அப்புறம் கையில் அதிகாரம் இல்லை, ஆனாலும் கூட எந்த அளவுக்கு தமிழக அரசும் சரி அமை ஆட்சியாளர்களும் எந்த அளவுக்கு திணறாங்கிறது தெரியும். ஆனால் நம்ம கையில் அதிகாரம்ங்கிறது வந்துருச்சு அப்படின்னா, அதாவது குறிப்பாக நம்ம ஐயாவோட கையில் அதிகாரம் என்பது வந்து விட்டால் தமிழர்களுக்கு வாழ்வு அப்படிங்கிறது தான் உண்மையானது. நீ அவரை என்னென்னமோ பேசுகிறீங்க வைக்கிங்க, சரி, அது அண்ணன் தம்பிக்குள்ளே இரு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான், அதெல்லாம் கடந்துடணும். ஆனால் சமூகத்தை வந்து வளர்ச்சி அடைவதற்கு, மேன்மை அடைவதற்கு குரல் கொடுக்கக்கூடிய தலைவரை வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாரும் வந்து அவதூறா பேசிடக்கூடாது. தான் சமூகத்திற்காக அவர் எடுத்த போராட்டங்கள் ஒருபோதும் தோற்றதே கிடையாது, வரலாற்றிலேயே கிடையாது. நான் ஒரு போராட்டத்தை என் மக்களை நம்பி எடுத்துட்டேன், அதை நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல வந்து முனைப்போடு செயல்படக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னா டாக்டர் ஐயா அவர்கள் தான். நம் சமூகத்தில் பல்வேறு அமைப்புகள் இருக்கு, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நமக்கான நம் சமூகத்திற்கான தலைமை என்பது, அரசியல் தலைமை என்பது வேணும்ல. அதற்கு ஒட்டுமொத்த அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து டாக்டர் ஐயாவின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், அரசியல் ஆசான் டாக்டர் ஐயா அவர்களின் பின் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை என்றும் என் மக்களின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லைப்பாலு. வணக்கம் உறவுகளே.